சிம்ம ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். நவம்பர் மாதத்துல சிம்ம ராசிக்கு நான்காம் இடம் அதிக வலுவாகுது. நான்காம் இடத்தின் வழியாக உங்களுக்கு பிரச்சனைகள் கிளியர் ஆகும், தீரும். நாலாம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய சுகஸ்தானம், சுகம். சுகஸ்தானம் என்றால் ஒரு மனிதனுக்கு தேவையான சுகத்தை கொடுப்பது. சுகம் என்பது ஆயா படுத்துக்கிட்டு தூங்குறது மட்டும் இல்லை. ஒரு மனிதனுடைய அன்றாட லைஃப்லையும் சரி தான், இல்லைனாக்கா ஃப்யூச்சர் பிளான் அப்படி அதுக்கு ஒரு டார்ச்சர் இருக்கும். அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதுலேருந்து பிரச்சனைகள்லேருந்து வெளில வர வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் நான்கு, சுகஸ்தானம். ஸோ இந்த சுகஸ்தானத்தில் செவ்வாய், அதாவது நான்காம் இடத்துக்குரிய கிரகமான செவ்வாயை ஆட்சி பெற்று கூடவே புதன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. ஸோ சிம்மராசி நபர்கள் ரொம்ப நாள் கழித்து, பல மாதங்கள் கழித்து கொஞ்சம் சுகத்தை அனுபவிக்க, கஷ்டம், டார்ச்சரு, ஊர் உலகத்துக்கு உழைக்கிறது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அந்த பொறுப்பு இந்த பொறுப்பு, அந்த கடமை இந்த கடமை, எல்லாம் எனர்ஜிலாம் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறதா போணுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மறைஞ்சு இப்போதைக்கு சுகஸ்தானம், உங்களுக்கு தேவையான சுகத்தை பெறுவது அப்படிங்கிறத நடக்க ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக இதை பெறுவதற்கு பெற்றுக்கொண்டு இதை திறம்பட செயல்படுத்தக்கூடிய சூரியன், ராசிநாதன் சூரியன் வந்து கிட்டத்தட்ட நீச அமைப்புலேருந்துலாம் வெளியே வந்துடும். அதனால் அந்த சூரியனும் வலுவாக தான் இருக்குது. ஸோ என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அனுபவிக்க முடியும். நன்மைகளை மட்டும், தீமைகள் நீங்கள் பார்த்தது தான், அதை சரி செஞ்சிக்கக்கூடிய ஒரு காலம். அதற்கு அடுத்ததாக குருவோடைய இந்த முன்னோக்கி நகரக்கூடிய அந்த உச்ச வலிமை பனிரெண்டோட கிடைக்க வருது, குருவோடைய அந்த நகர்வு. ஸோ இந்த மாதிரியான கான்செப்டு சிம்ம ராசிக்கு இந்த நவம்பர் மாதத்தில் எப்படி மூவ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் மொதல் விஷயமாக. குருவோடைய அந்த உச்ச பலன் அப்படி ஒரு விஷயத்தை பன்னிரெண்டோட தொடர்பு கொண்டிருக்கிறதுனால சிம்ம ராசி நபர்கள் அந்த குருவோடைய தொடர்பு எப்படின்னாக்கா, எனக்கு இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்து போனால் எனக்கு ஓகே, அது கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் கிளிக் ஆகும்.
எனக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், இந்த வேலை பிடிக்கல, வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா, அதுக்கு இது ஓகே ஆகும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, அதுக்கு இந்த குரு ஓகே ஆகும். அதற்கு அடுத்ததாக என்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து ஏதாச்சும் என்னுடைய எதிர்காலத்தை மையப்படுத்தி, இல்லை என்னுடைய உடல் நலத்தை மையப்படுத்தி ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஏதாச்சும் ஒரு பாதுகாப்பாக வச்சுக்க முடியுமா, அதுக்கு இந்த குரு நகர்வு உங்களுக்கு மேட்ச் ஆகும். அதுக்கு அடுத்தது தூர இடத்தை சார்ந்த ஜாதக ரீதியாக கடல் கடந்து போய் ஃபாரினில் போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, இருந்துச்சுன்னா அதுக்காக ட்ரை பண்ணுறீங்களா, அதுக்கு இந்த குரு ஓகே ஆகும். அங்கேருந்து இங்கே வருவதற்கு ரொம்ப வருஷமாக போய் உழைச்சாச்சு, ரொம்ப காலமாக உழைச்சாச்சு, அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு இந்த குரு ஓகே செய்யும். ஸோ இந்த இடம் நகர்வு, சில விஷயங்கள் சேஞ்சு, பசங்களை மையப்படுத்தி சில விஷயத்தை மாற்றங்கள், சில சேஞ்சு, அதற்கு இந்த குரு உதவும். அதற்கு அடுத்த நிலைமையாக சொத்து சுகத்தை சார்ந்த சில மாற்றங்கள், ப்ராப்பர்ட்டி இதை சார்ந்த சில மாற்றங்கள், இதை வந்து கண்டிப்பாக சிம்மராசி நபர்களுக்கு கண்டிப்பாக ஓகே பண்ணி கொடுக்கும் இந்த குருவுடைய நகர்வு. மேக்சிமம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில மாற்றத்தை சந்திக்கக்கூடியதான் அந்த பனிரெண்டில் வரக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இந்த குருவுடைய பலன்கள் தற்சமய சூழ்நிலைக்கு. ஸோ இது வந்து தேவைப்படக்கூடிய அத்தனை சிம்மராசி நபர்களுக்கும் இது கண்டிப்பாக ஹெல்ப் செய்யும். குருவுக்கு எந்த ஒரு தவறான பிளானட்டோடைய பார்வையும் கிடையாது. அதனால் வலிமையாக நட்பு கிரகங்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு மைனஸ் கிடையாது. எதை செஞ்சாலும் குரு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் சிம்மராசி நபர்களுக்கு இது நன்மையானதாக தான் இருக்கும், கெடுதலாக மேக்சிமம் வராது. இதற்கு அடுத்ததாக யோக கிரகம் சிம்மராசிக்கு குருவை தாண்டி ஒரு மிகவும் முக்கியமான கிரகம் சிம்ம ராசிக்கு குருவை காட்டிலும் ஒரு பவரான கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் தான். அது நான்காம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு, சுகஸ்தானம். இதுதான் மெயினான ஒரு விஷயம். எனக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, இந்த கடன் ப்ராப்ளங்கள் டார்ச்சராக இருக்கு, இது தீர்றதுக்கான வழி, கடன் ப்ராப்ளங்கள் தீர்வதற்கான வழிக்கு ஏதாச்சும் விமோசனம் இருக்கா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் நாளில் வந்திருக்கு இல்லையா, இந்த செவ்வாய் தற்சமய சூழ்நிலை அசையும் அசையா சொத்துக்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை விற்றுட்டு ஏதாச்சும் அடகு வச்சுட்டு அதை ஏதாச்சும் பாதி மட்டும் விற்றுட்டு இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு தொகை கிடச்சதுன்னா கடன் பிரச்சனை சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்களுக்கு அது நடக்கும்.
சொத்துக்களை சேஞ்ச் பண்ணி இந்த குருவோடைய பன்னிரெண்டு நகரமும் இந்த செவ்வாயோடைய நான்காம் இடத்து நகரம் எப்படி கனெக்டில் வருது பாருங்க. சில விஷயத்தை சொத்துக்கள் விஷயத்தில் சில மாற்றங்களை எதிர்கொண்டு உங்களுக்கான அந்த கடன் ப்ராப்ளம், ஏன்னா மான மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் பேர் வாங்கினது பரம்பரை இதெல்லாம் காப்பாற்றி ஆகணும் இல்லையா? சிம்மராசிக்கு வெரி இம்பார்ட்டண்ட். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இதை சமாளிக்க உங்களுக்கு இந்த செவ்வாய் ஹெல்ப் செய்யும். கூடவே புதன் சேர்ந்திருக்கிறதுனால டாக்குமெண்ட் ரீதியாக எந்த ஒரு வில்லங்கம் இருந்தாலும் அது இப்போதைக்கு சரி செய்யப்படும். புரியுதுங்களா? இதுக்கு அடுத்த நிலைமை தான் சொத்துக்களை வாங்கிறது போகிறதெல்லாம். ஃபஸ்ட்டு இந்த கடன் பிரச்சனையை சமாளிக்க, அதுக்கு அடுத்ததாக பாகப்பிரிவினை, சொத்து பிரிவு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்தது மேஜராக எல்லா நபர்களுக்கும் வந்துடலாம். செவ்வாய் சுகஸ்தான விஷயங்கள். அப்போ நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும். சுகம் என்பது ரிலாக்ஸேஷன். ரிலாக்ஸேஷன் என்பது டார்ச்சர் இல்லாத சற்று ஓய்வான நல்ல மனநிலைமை, ப்ரெஷர் குறையிறது தான் சுகஸ்தானத்தோட வேலையை, ப்ரெஷர் குறையிறது தான். சிம்மராசி நபர்கள் உங்களுடைய தேவைகளுக்கு கருதி இப்போதைக்கு போயிட்டு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் என்ன ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதனுடைய விஷயங்கள் வந்து டார்ச்சர் குறைஞ்சி இருக்கிறது தான். ஸோ கடன் பிரச்சனை டார்ச்சர் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய ரீதியான டார்ச்சர் குறைய ரொம்ப வாய்ப்பு இருக்குது. தூக்கம் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தூக்கம் பஞ்சாயத்து நிறையா இருக்குது. தூக்கம் எதாக இருந்தாலும் என்ன என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தூக்கம் பாதிக்குது, சமாளிக்கவே முடியல, ஏன்னே தெரில. அந்த மாதிரி பிரச்சனைகள் டார்ச்சர்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியத்தை பேசிட்டோம். அடுத்ததாக எடுத்துக்கிட்ட வேலைகள் பொறுப்புகள்லாம் கரெக்டாக முடியுமா, வாயில நிற்குமா, நாளைக்கு என்ன ஆகும், எனக்கு பயமாக இருக்குது இப்படிங்கிற மாதிரியான இனம் புரியாத ஒரு பயம் இருந்துச்சுன்னா அந்த பயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டார்ச்சர்கள் குறையும். புரியுதுங்களா? இந்த மாதிரியான டார்ச்சர் குறையக்கூடிய விஷயங்கள் தான் சுகஸ்தானம். அடுத்ததாக வாகன அமைப்பு வாங்கிறதுக்கான வழிகள் இருக்குது. வாகன அமைப்பு வாங்குவதற்கு எனக்கு சில விஷயங்கள் வாகன அமைப்புகள் இருந்துச்சுன்னா என்னுடைய விஷயங்கள் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். இல்லை பழைய வாகனமாக இருக்குது, புது வாகனம் கிடைச்சதுன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக ஒரு சூழ்நிலையை நான் உணர்வேன். ஸோ உங்களுடைய ஒர்க்கு லோடு குறைவதற்காக, உங்களுடைய உழைப்பு அதிகப்படியான உழைப்பு குறைவதற்கான அதே வேலை ஒன்று தான், ஆனால் உடல் உழைப்புன்னு ஒன்று இருக்குல்லையா, அது அதிகமாக போயிட்டுருக்குது. வந்து நாளுக்கு நாள் டார்ச்சர் அதிகமாகிட்டு இருக்குது, ஹெவியாக போயிட்டுருக்கு, டைம் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எக்ஸ்ட்ரா டைம்லாம் வேலை பார்க்குறேன், சில விஷயங்கள் உடம்பால் வருத்திக்கிட்டு வேலை பார்க்குறேன், நடந்து வேலை பார்க்குறேன், ஓடிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கெல்லாம் சில பொருட்கள் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும் இல்லையா? ஒரு பொருளை கையால் எடுத்து ஒரு போல்ட்டு நட்டை முடுக்கிறதுக்கும் ஸ்பானர் எடுத்து முடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கு உங்களுடைய வேலை பளுவை மையப்படுத்தி அந்த வேலைப்பளு குறைவதற்கான சில எக்யூப்மெண்ட்ஸு சில கிடைக்கும். அதில் ஒரு விஷயம் வாகன அமைப்பு அமையிறது. அடுத்ததாக கொஞ்சம் வீடு வீடு பிரச்சனைகள் சரியாக வருது. வீட்டில் தண்ணி பிரச்சனை இருக்கலாம், கரண்ட் பிரச்சனை, வாடகை வீடு பிரச்சனை, சொந்த வீட்டிலேயே சில பிரச்சனைகள் இருக்கலாம், வேலி தகராறு, இந்த மாதிரி சில வில்லங்க பிரச்சனைகள்லாம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் சிம்மராசி நபர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அமைய போகுது. அதாவது உங்களை காப்பாற்றிக் கொள்ள, உங்களை சரி செஞ்சு கொள்ள, உங்களை வந்து மேம்படுத்தி கொள்வதற்கான ஒரு டைமாக இந்த மாதம் அமைய போகுது, நகரப்போகுது. இதுதான் மேஜராக சிம்மராசி நபர்களுக்கு.